இந்த டூ வீலர் ஓட்டுறவங்க தயவுசெய்து லைசன்ஸ் வாங்கிட்டு ஓட்டுங்க. லைசன்ஸுங்கிறது ஓட்டுநர் உரிமம். இந்த ஓட்டுநர் உரிமம் வந்து ரொம்ப எளிமையாக வாங்கிக்கலாங்க. முதல்ல மாதிரிலாம் கஷ்டம் கிடையாது. இப்போ ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ Parivahan dot G O V dot I N அப்படிங்கிற வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டுக்கு உள்ளே நுழைஞ்சிங்கனாவே அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேட்டு மாநிலம் கேட்கும். மாநிலம் தமிழ்நாடுன்னு அடிச்சிங்கன்னா உடனே வந்து உள்ளே வந்து என்ன நீங்கள் பர்பஸுக்காக இதை எடுக்கிறீங்க, இந்த உள்ளே வரீங்க அப்படின்னு கேட்கும். LLR எடுக்கிறீங்களா, டிரைவிங் லைசன்ஸா, டிரைவிங் லைசன்ஸை ரினியூவல் பண்ணணுமா, இன்டர்நேஷ்னல் driving licence வாங்கணுமா, இப்படி பல விஷயம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு எல்எல்ஆர்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டுநர் பழகுனர் லைசன்ஸ் வாங்கணும், LLR. அப்போ அந்த LLR வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ஆதார் நம்பர் கேட்கும். இப்போ ரெண்டு விதத்தில் விண்ணப்பிக்கலாம். ஆதார் நம்பரை வச்சுக்கிட்டு விண்ணப்பிக்கலாம், ஆதார் நம்பர் இல்லாமல் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் ஆதார் நம்பரை வச்சு விண்ணப்பிக்கிறது ரொம்ப எளிமையான வழி, ஈஸியாக அந்த வேலை நடக்கும். இப்போ ஆதார் நம்பரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆதார் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிரும். அந்த அப்ளிகேஷன் உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, அப்பா பேர், அப்புறம் வீட்டு முகவரி, சரியான phone number, mail I D, blood group, இது எல்லாம் கேட்கும். ஃபோட்டோ எல்லாம், கையெழுத்து எல்லாம் அப்லோடு பண்ணணும். அப்லோடு பண்ணிட்டா ஓட்டுநர் பழகுனர் உரிமத்துக்கு ஐம்பது ரூபா பணம் கட்டுறதுங்க. லைசன்ஸுக்கு இரநூறுவா பணம் கட்டணும். இப்போ நீங்கள் வந்து எந்த அப்போ எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணி முடித்து நீங்கள் அப்லோடு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த தேதியில் வந்து நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷெட்யூலில் நாமளே வந்து முடிவு பண்ணிக்கலாங்க. வண்டி வந்து அங்கே ஆர்டிஓ முன்னாடி நம்ம ஓட்டி காட்டணும். அது வரல LLR போட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் தராங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் அதில் LLR வச்சு வண்டி ஓட்டலாம். ஓட்டிகிட்டு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டேட்டில் ஆர்டிஓ ஆஃபீஸ் போகணும். ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் அங்கே ஆர்டிஓ முன்னாடி வண்டி ஓட்டி காட்டினீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. எல்லாமே எளிமையானது. அதனால் தயவுசெய்து லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டாதீங்க. லைசன்ஸை உடனே வாங்குங்க. அதுக்கு உண்டான செலவு ரொம்ப கம்மி, இரநூறுவா தான் லைசன்ஸுக்கு உண்டான செலவு. அதனால் இந்த வேலையை இன்றைக்கி ஆரம்பிங்க. தயவுசெய்து லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டாதீங்க.